ஹாய் அக்கா மாமா, ஹாப்பி மேரேஜ் லைஃப். அக்கா, என்னை விட்டு போகிற, இத்தனை நாள் என் கூட இருந்தீங்க, என்னை விட்டு போகிறேன்ட்டு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஆனால் ரொம்ப நல்லா சந்தோஷமாக இருங்க. அதுக்கப்புறம் அம்மா அப்பா எல்லாருமே ஒட்டா இருந்தீங்க. அக்கா மாமா கூட ஜாலியாக இருந்தீங்க. ஆனால் இந்த லைஃப் வந்து திருப்பணும் கிடைக்காது. ஆனால் வந்து என்னை விட்டு போகிறேன்னு ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. லைஃப் லாங் ஹாப்பியாக இருங்க. அக்கா, காலேஜ் லைஃப் ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. இனிமேட்டுக்கு வந்து குடும்ப விஷயத்தில் வந்து வெளியில் ஆயிரம் கஷ்டம் வந்தாலும் வீட்டுக்குள்ளே ரொம்ப சந்தோஷமாக இருங்க. மாமா, அக்கா வந்து செல்லமாக வளர்த்துட்டு இருந்தோம். இனிமேட்டுக்கு வந்து உங்கள் ரெண்டு பேருக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. சந்தோஷமாக இருங்க, சண்டை எதுவும் போடாதீங்க. அக்கா மாமா எதுனா சண்டை போட்டாலும் மன்னிச்சிட்டு போங்க, ரெண்டு பேரும் அனுசரிச்சுட்டு போங்க. அக்கா, எங்களையெல்லாம் மறந்துடாதீங்க. டெய்லியும் ஃபோன் பண்ணுங்கள், வாரத்துக்கு ஒரு டைம் ஃபோன் பண்ணுங்கள். அக்கா மாமாவை கூட மறந்துடாதீங்க, ஃபோன் பண்ணுங்கள். நம்ம அப்பா அம்மா வந்து நல்லா பார்த்துக்கோங்க. மாமியார் மாமனாரையும் நல்லா பார்த்துக்கோங்க. திருமணம் நல்வாழ்த்துக்கள்.